ஓம் நம சிவாய. வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்கள் Rail Snegan கோவை சங்கர். ஓம் நம சிவாய. கோயம்புத்தூர் சலிவன் வீதியில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரா டூர்ஸ் மூலம் டிசம்பர் பதினான்காம் தேதி கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீவாஞ்சியம் என்ற புகழ்பெற்ற சிவன் கோவிலுக்கும் அதனை சுற்றியுள்ள புகழ்பெற்ற பல சிவன் கோயில்களுக்கும் புனித யாத்திரை சென்று வந்தோம். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு பத்து மணிக்கு கோயம்புத்தூரிலிருந்து கிளம்பி இரவு முழுவதும் பயணம் செய்து மறுநாள் அதிகாலை நான்கு மணி அளவில் திருவையாற்றில் ஒரு கல்யாண மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தோம். காலை ஏழு மணி வரை அங்கே ஓய்வெடுத்துவிட்டு காலை ஏழு மணிக்கு ஸ்ரீவாஞ்சியம் கிளம்பிவிட்டோம். ஓம் நம சிவாய. ஸ்ரீவாஞ்சியம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திற்கு அருகே அமைந்துள்ளது. ஸ்ரீவாஞ்சியம் காசிக்கு சமமாக சொல்லப்படும் ஆறு காவேரி திருத்தலங்களில் ஒன்றாகும். திருவையாறு, வேதாரண்யம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவெண்காடு ஆகியவை மற்ற காவிரி சிவஸ்தலங்களாகும். ஸ்ரீ என்ற திருமகளை மீண்டும் அடைய விஷ்ணு இங்குள்ள சிவபெருமானை வேண்டி வாஞ்சையுடன் தவம் செய்த இடம் என்பதால் இத்தலம் ஸ்ரீ வாஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சிவபெருமான் வாஞ்சிநாதேஸ்வரர் என்றும் இங்குள்ள அம்மன் மங்களநாயகி மற்றும் வாழவந்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற திருத்தலமாகும். இக்கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். இக்கோவிலில் யமதர்மராஜனுக்கு என்று தனியாக ஒரு சன்னதி உள்ளது. யமதர்மராஜன் அருகே சித்திரகுப்தனுக்கும் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் உள்ள தீர்த்தம் குப்த கங்கை என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள குளம் மிகவும் சுத்தமாகவும் நீர் நிறைந்தும் மிகவும் அழகாக உள்ளது. கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வந்து நீராடிவிட்டு இங்குள்ள குளக்கரையில் உள்ள விநாயகரையும் கோவிலில் உள்ள யமதர்மராஜனையும் தரிசனம் செய்துவிட்டு பிறகு அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகை அம்மனையும் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். குறிப்பாக கார்த்திகை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கடை ஞாயிறு அன்று இங்குள்ள குளத்தில் நீராடி இறைவனை தரிசிப்பது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. இக்கோவில் பக்தர்களின் தரிசனத்திற்காக காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும்.
அடுத்தது நாங்கள் தரிசனம் செய்த திருக்கோவில் நன்னிலம் அருள்மிகு மதுவனேஸ்வரர் திருக்கோயிலாகும். நன்னிலம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயம் மற்றும் ஆன்மீகம் செழிக்கும் ஒரு முக்கிய தலமாகும். இந்த ஊர் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இங்குள்ள மதுவனேஸ்வரர் சிவன் கோவில் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். சிவபெருமான் மதுவனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அம்மன் மதுவன நாயகி என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான கோவில் என்று கூறப்படுகிறது. விருத்தாசுரனிடமிருந்து தப்பிக்க தேவர்கள் தேன் வண்டுகளாக மாறி இங்கு சிவபெருமானை பூஜித்ததால் இறைவனுக்கு மதுவனேஸ்வரர் என்று பெயர் வந்தது. இறைவன் இங்கு சுயம்புலிங்கமாக உள்ளார். நன்னிலம் அருள்மிகு மதுவனேஸ்வரர் திருக்கோவில் நரம்பு நோய்களை தீர்க்கும் தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் உள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்குளத்தில் நீராடுவது நரம்பு நோய்களை நீக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. இங்குள்ள நவகிரக சன்னதியில் அனைத்து கிரகங்களும் சூரியனை பார்த்தே இருப்பது ஒரு தனி சிறப்பாகும். இக்கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். அடுத்து நாங்கள் தரிசனம் செய்த திருக்கோவில் பட்டீஸ்வரம் அருள்மிகு ஞானாம்பிகை சமேத தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில். பட்டீஸ்வரம் கும்பகோணம் மற்றும் சுவாமிமலைக்கு மிக அருகில் உள்ளது. தேவலோக பசு காமதேனுவின் மகள் பட்டி தேவி பராசக்தி சிவபெருமானை நோக்கி தவம் செய்வதை பார்த்து தானும் அதுபோல் தவம் செய்து இத்தலத்தில் சிவபெருமானை பூஜித்ததால் இத்தலம் பட்டீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. தேவி பராசக்தி தனித்து தவம் செய்வதற்காக தேர்ந்தெடுத்த வனம்தான் பட்டீஸ்வரம். இங்கு தேவி பராசக்தி தவம் செய்வதற்கு தேவர்கள் மரம் மற்றும் செடி கொடிகளின் வடிவம் தாங்கி உதவி செய்தார்கள் என்றும், தேவலோக பசுவான காமதேனு பராசக்திக்கு உதவியாக தனது மகள் பட்டியை அனுப்பி வைத்ததாகவும் புராணம் கூறுகிறது. இக்கோவிலில் உள்ள ஞானாம்பிகை அம்மன் சந்நிதியில் உள்ள மண்டபம் மிகவும் கலை அம்சம் வாய்ந்ததாக உள்ளது. இங்குள்ள சிற்பங்கள் மிகவும் அருமையாக உள்ளன.
இந்த மண்டபத்தின் தூண்களில் உள்ள யாளியின் சிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்தில் மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள தீர்த்தம் கோடி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. வாலியை கொன்றதால் ஏற்பட்ட தோஷத்தை போக்க ராமபிரான் கோடி தீர்த்தத்தை உண்டாக்கி அதன் நீரை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து தோஷத்தை போக்கிக் கொண்டதாக வரலாறு கூறுகிறது. இக்கோவிலின் வடக்கு வாசலில் உள்ள துர்க்கை சந்நிதியில் உள்ள துர்க்கையின் சிலை மிகவும் பெரிதாக காணப்படுகிறது. இங்குள்ள துர்க்கை அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றியும் புடவை சாத்தியும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இக்கோவிலில் உள்ள ஐந்து நந்திகளும் சிவபெருமானுக்கு நேராக இல்லாமல் சற்று விலகியே இருக்கின்றன. திருஞான சம்பந்தருக்கும் சிவபெருமான் முத்துப்பந்தல் அனுப்பி அவரை பட்டீஸ்வரம் கோவிலுக்கு அழைத்தார். அவர் வருவதை பார்க்க விரும்பி அங்கே இருந்த நந்திகளை சற்றே விலகி இருக்குமாறு சிவபெருமான் ஆணையிட்டார். எனவே இந்த தலத்தில் உள்ள ஐந்து நந்திகளும் சற்று விலகியே உள்ளன. இக்கோவிலின் வெளிச்சுற்று பிரகாரம் மிகவும் பெரிதாகவும் அழகாகவும் காணப்படுகிறது. இக்கோவிலில் தரிசனம் முடித்தவுடன் ஸ்ரீ ராகவேந்திரா டூர்ஸ் அவர்களால் எங்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பான மதிய உணவு வழங்கப்பட்டது. மதிய உணவு முடித்துவிட்டு இங்குள்ள அரசு பள்ளியின் வராண்டாவில் நாங்கள் நான்கு மணி வரை ஓய்வெடுத்தோம். மாலை நான்கரை மணிக்கு பட்டீஸ்வரம் கோயிலுக்கு அருகில் உள்ள அருள்மிகு சக்திவனேஸ்வரர் திருக்கோயிலை தரிசிக்க சென்றோம். அருள்மிகு சக்திவனேஸ்வரர் திருக்கோவில் பட்டீஸ்வரத்தில் பட்டீஸ்வரம் கோவிலுக்கு வடக்கு வாசலுக்கு அருகில் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவன் சக்திவனேஸ்வரர் என்றும் சிவக்கொழுந்தீஸ்வரர் என்றும் தழுவ குழைந்தநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அம்மன் பெரியநாயகி அம்மன் என்று அழைக்கப்படுகிறார். அக்னி வடிவத்தில் இருந்த இறைவனை ஒற்றைக்காலில் நின்று வழிபட்ட பார்வதி தேவி இறைவனை தழுவி முத்தமிட்டதால் இத்திருத்தலம் திருசக்தி முத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் திருமண தடை நீங்க ஆண்களும் பெண்களும் திங்கட்கிழமைகளில் வந்து விளக்கேற்றி வழிபட திருமண தடை நீங்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இத்திருத்தலம் பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்த்து வைக்கும் பரிகாரத்தலமாக கருதப்படுகிறது. இத்திருத்தலத்தில் திருநாவுக்கரசர் இறைவனை போற்றி பதிகம் பாடியுள்ளார். இத்தலத்தில் தலவிருஷம் வில்வமரமாகும். இங்குள்ள தீர்த்தம் சூரிய புஷ்கரணி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் ராஜகோபுரம் மிகவும் பெரிதாகவும் கலைநயமிக்கமாகவும் உள்ளது. இக்கோவில் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். நாங்கள் வழிபட்ட இதர சிவன் கோயில்களின் வீடியோக்களை பார்ட் டூ வீடியோவில் காண தவறாதீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்னோட Rail Snegan Kovai Shankar YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.